DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமரன். குடியோடு நிற்கிற பார்த்துட்டு இப்போ காலப்பகுதியில் மழை இடம்பெறுது, மழை சம்பந்தமான வழிப்போக்கன் நினைப்பீங்கள். அப்படி இல்லை இந்த வழிப்போக்கன். இப்போ நாங்கள் நார்மலாக பார்க்க எங்கள் சமுதாயத்தில் வந்து நிறைய விடயங்கள் வந்து இடம்பெறுது. அதில் வந்து இப்போ உலகமயம் ஆதல் என்பது முன்னர் ஒரு பெரிய விடயமாக இருந்தது. இப்போ நாங்கள் உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விடயங்களையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு வாழ்விலையும் கூட நாங்கள் பார்க்கக்கூடிய காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கைக்கு வந்து எங்கள் இருக்க பிள்ளைகளை வந்து திருத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. நாங்கள் நிறைய சரியான நபர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதற்கு முக்கியமாக வந்து இப்பொழுது பார்க்க போனால் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற பிரச்சனைகள், சில சில பிரச்சனை காரணம் வந்து ஒரு குறுகிய வாழ்வியலை நாங்கள் பின்பற்றுவதுதான். உங்களுக்கு என்ன விடயம் கூறுகின்ற தெரிந்திருக்கும். நாங்கள் பழகுகின்ற நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து நாங்கள் தவறான நடவடிக்கைகள், தவறான புரிதலில் ஈடுபடுவது வந்து எந்த பயனும் இல்லை. நீங்கள் நண்பர்கள் என்பது அவசியம்தான். நண்பர்களோடு சேர்ந்து வந்து சில விடயங்களில் தவறு எழுதுவதால் வந்து எந்த பிரயோசனமும் இல்லை என்று அவர்கள் வந்து உங்கள் வாழ்வியல் செலவை பொறுப்பேற்க போகிறதில்லை. உங்கள் வாழ்வியலுக்கு நல்ல நண்பர்களாக நல்ல செய்வதை விட தவறான நண்பர்கள் எந்த விதத்திலும் செய்ய போகிறதில்லை. உமக்கான வாழ்வியலை நீங்கள் தான் தயார் செய்ய வேண்டும். அப்படி வந்து இங்கே இருக்க போதை வஸ்து சில சில பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் வந்து அவர்கள் வந்து உலகமயமாதலுக்கு உள்ளே இல்லை. அதே நேரம் வந்து தங்கள் சமூகம் தங்கள் நாட்டுடன் வந்து ஒற்றுமையாக இல்லை, மற்றொரு வாழ்வியலை பார்க்கவில்லை இருப்பது மட்டும்தான் காரணம். அவர்கள் ஒரு பொழுதுபோக்கு, ஒரு விளையாட்டு, ஒரு கல்வி என்றது திறன்பட கிடைக்கவில்லை. இதையே நான் குறிப்பிடுகிறேன் என்றால் இன்றைக்கு நாங்கள் காண்பிக்க போகிறது கிரிக்கெட் சுற்று போட்டி ஒன்று தான். அந்த கிரிக்கெட் சுற்று போட்டி எங்கே நடக்குது என்றால் யாழ்ப்பாணத்தின் அடையாளம், யாழ்ப்பாணத்தின் புகழ், யாழ்ப்பாணம் என்றாலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை தான் கூற வேண்டும். கிரிக்கெட் சுற்றுப்போட்டி ஒன்றை நான் காட்டப்போகிறோம். அந்த கிரிக்கெட் சுற்றுப்போட்டி எங்கே இடம்பெறுது என்றால் யாழ்ப்பாணத்தின் அடையாளம், யாழ்ப்பாணத்தின் புகழ், யாழ்ப்பாணத்தின் முக்கியமான ஒரு இடமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக மைதானத்தில் தான் இடம்பெற போது. அந்த போட்டியை யார் நடத்துகிறார் என்றால் வணிகம் மற்றும் முகாமைத்துவ பீடங்களை கற்கின்ற மாணவர்கள் நடத்துகின்றார்கள். இந்த போட்டிகள் வந்து அவர்களுக்கு இடையிலான ஒற்றுமையை வந்து உருவாக்கும், அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கை உருவாக்கும், அவர்களுக்கான ஒரு ஒன்றுபடுதல், ஒரு டீமாக ஸ்பிரிட்டாக நாங்கள் ஒர்க் பண்ணுறக்கானதை வந்து உருவாக்கும். அதை வந்து அதில் ஒரு பங்கமாக எங்களோட DAN Tamil Oli குடும்பம் வந்து அனுசரணை பிரதான அனுசரணையாக கலந்து கொண்டிருக்கு. அப்போ அவ்வாறான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் குறிப்பிட்ட விடயங்கள் போல் இவ்வாறான விடயங்கள் நாங்கள் ஒரு ஒரு போட்டிகளில் கலந்து கொள்வது, ஒரு விளையாட்டில் இருப்பதால் நாங்கள் வந்து நிறைய பேரோட பழகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. எங்களை நாங்கள் தெளிவுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. அதே மாதிரி பல்கலைக்கழக வாழ்க்கையில் வந்து நாங்கள் நிறைய அனுபவத்தை பெற்றலாம், நிறைய நண்பர்களை பெறலாம், நிறைய விடயங்களை எம்மில் சீர் செய்யக்கூடிய வசதியிலும் வந்திருக்கு. அதனை நாங்கள் தேடி போய் எங்கள் கல்விகளை அதுக்காக நான் கொண்டு போனால் நான் வாழ்வியலில் முன்னேறலாம். அதை தவிர்த்து நாங்கள் தேவையில்லாத நடவடிக்கைகள் ஈடுபடலாம் எந்த பிரயோசனமும் இல்லை என்பதை தான் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நானும் ஒரு முகாமைத்துவத்தில் ஒரு பட்டம் படித்த ரீதியில் வந்து இந்த போட்டி வந்து எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு போட்டியாக இருக்கும். ஏனென்றால் இதில் வந்து என்னுடைய பீடத்தை சேர்ந்த மாணவர்கள், நான் இந்த பல்கலைக்கழகம் இல்லை, வேறு பல்கலைக்கழகத்தில் தான் படித்தேன். ஆனால் என்னுடைய ஃபேக்கல்ட்டியில் படிக்கிற மாணவர்களை சந்திக்கலாம், இந்த போட்டி எப்படி நடக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் படித்த அனுபவங்களை இவர்கள் கண்டு மீட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் அருண்குமார். என்னென்னா பார்வையாளருக்கு இந்த போட்டி என்ன, எப்படி இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது, இந்த போட்டி எங்கே நடைபெறுது, இந்த போட்டி எப்படி சாத்தியப்பட்டது, அதில் என்னென்ன யாருடைய பங்களிப்பு இருந்தது, அனைத்து விடயங்களும்.
ஓகே, இது வந்து எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில் நாங்கள் மூன்றாவது வருட மாணவர்களாக இருக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுடைய மூன்றாவது வருட மாணவர்களில் வந்து அஞ்சு டிபார்ட்மெண்ட், ஆறு டிபார்ட்மெண்ட் இருக்குது. HRM, finance, accounting, marketing, tourism, BCom. அப்போ இந்த அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் தான் இந்த மச்சை நாங்கள் செய்வோம்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து தான் அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் தான் எங்களுடைய பெர்மிஷன் எல்லாமே எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஊழியர்கள் லெக்சர்ஸினுடைய சப்போர்ட்டில் எடுத்து தான், அதை விட DANTV எங்களுக்கு மெயின் ஸ்பான்சராக இருந்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டோட தான் இந்த மச்சை நாங்கள் நடத்தியிருந்தோம். இதில் வந்து கமிட்டி நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். எப்படின்னா வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் வந்து ரெண்டு பேரை எடுத்து அதில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ இது முழுக்க முழுக்க லெக்சர் மேர் எல்லாருடைய சப்போர்ட்டோடையும் DANTVயினுடைய அனுசரணையோடும் மாணவர்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு மேட்ச் இது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அக்கௌண்டிங் அணியினருக்கும் HRM அணியினருக்குமான மேட்ச் வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் DANTVயில் ஒரு சிறந்த ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, இன்னொரு விடயம் வந்து இப்போ இந்த விடயத்தை சாத்தியப்படுறது உங்களோட பங்களிப்பும் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் அதில் பங்களிப்பு செலுத்திக்கலாம், இல்லாட்டி ஒரு வீரராக கூட இருக்கலாம். அந்த விதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், இந்த போட்டியை நான் வந்து இப்படி நடத்தணும்னு சொல்லி. அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறிட்டா, இல்லாட்டி அதை விட மேலதிகமாக தான் உங்களுக்கு இந்த போட்டி வெற்றிகரமாக இருக்கா?
அதை பற்றி சொல்லி ஆகணும். என்னென்னா வந்து நாங்கள் ஸ்டார்டிங்கில் தொடங்கும் போது இவ்வளோ பெருசாக செய்கிற ஐடியாவே இல்லை. நார்மலாக விளையாடுவோம் அப்படின்னு தான். பிறகு வந்து நாங்கள் ஸ்பான்சர்ஷிப் தேடி போகிறதுல எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய எங்களோட வருடத்தில் படிக்கிற யாழ்ப்பாண மாணவர்கள் வந்து எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தாங்க. இந்த ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறதுக்கு, பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு, என்னவாக இருந்தாலுமே வந்து எங்களுடைய பட்ஜ் ரெப் அவர் எல்லாம் பெர்மிஷன் எடுக்கிறதுக்குலாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அப்போ நாங்கள் பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு, ஸ்பான்சர்ஷிப் எடுக்கிறதுக்கு போயிருந்த நேரம் வந்து DANTV எங்களுக்கு முழு ஸ்பான்சரையும் அவங்க தர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மேட்ச் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட மிகப்பெரிய அளவில் செய்கிறோம் நாங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல் கிரவுண்ட் பெர்மிஷன் அண்ட் வந்து பெட் போல் எல்லா ஸ்பான்சர்ஷிப்பும் அவங்க எடுத்திருந்தாங்க. அதை பற்றி நான் உண்மையை சொல்லி ஆகணும். என்னென்னா வந்து நாங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த மேட்சை ஆர்கனைஸ் பண்ணும்போது வெறுமனை வந்து கிரவுண்டில் சும்மா டீம் பிரித்து விளையாடுறன்ற மாதிரி தான் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் பிறகு எங்களுடைய யாழ்ப்பாண மாணவர்கள், எங்களோட வருடத்தில் படிக்கிற யாழ்ப்பாண மாணவர்கள் உதவியோடும் எங்களுடைய பட்ஜெட்னுடைய ஒருங்கிணைப்பின் மூலமாக வந்து ஸ்பான்சர்ஷிப்புக்கு நாங்கள் கிளைம் பண்ணியிருந்தோம். அப்போ எங்களுக்கு அந்த பெர்மிஷன் தந்திருந்தாங்க யூனிவர்சிட்டியால். அதன் அடிப்படையில் நாங்கள் கேம்ஸ் எங்களுடைய மெயின் ஸ்பான்சராக வந்து நாங்கள் டான் டிவிட்ட போயிருந்தோம். அவங்க முழு ஸ்பான்சர்ஷிப்பும் அவங்க தாருன்னு சொன்னபடியாலையும், அதுக்கப்புறம் கோ ஸ்பான்சராக வந்து கேம்ஸும் அப்புறம் வந்து ஆர்பிகே இன்சூரன்ஸும் எங்களுக்கு சிறிய பணத்தொகையை தந்திருந்தாங்க. அதன் மூலம் வந்து இந்த மச்சை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அளவில் செஞ்சுருக்கிறோம். டிஜே, அப்புறம் வந்து கமெண்ட்ரி பாக்ஸ், அப்புறம் எங்களுடைய ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்கும், அப்புறம் வந்து போல் பேட் எல்லாத்துக்குமே அவங்களுடைய ஸ்பான்சர் எங்களுக்கு கட்டாயம் பெரிய உதவியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த மேட்ச் இவ்வளோ தூரம் 2 நாள் இந்த மேட்ச் நடத்துகிறோம். அண்ட் இன்றைக்கு நைட் வந்து அவார்ட் செரிமனியும் இருக்குது. அதுக்கு எங்களுடைய சிறப்பு விருந்தினராக எங்களுடைய பீடத்தினுடைய பீடாதிபதி அவர்கள் அழைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து இந்த மேட்ச் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், பெரிய அளவில் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து வெறுமனே சும்மா உங்களுக்கு தெரியும் தானே, கிரவுண்டில் டீம் பிரிச்சு விளையாடுவாங்க, அந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ இது பெரிய அளவில் நடந்திருக்கு. நீங்கள் இன்டர்வியூ வந்து கேட்குற அளவுக்கு நடந்திருக்கு. அதில் சந்தோஷம் எங்களுக்கு. நாங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசாக நடக்குது.
இல்லை, இது ஒரு சிறப்பான விடயம் தான். இந்த போட்டியை சாத்தியப்படுத்துறது உங்களுக்கு எத்தனை நாட்கள் தேவைப்பட்டது?
நாங்கள் ஒரு இது பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் இப்போ எங்களுடைய போன செமஸ்டர் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இது ஒரு 1 வீக்குக்குள்ளே ஒரு மிக குறுகிய காலத்தில் இதை நாங்கள் எடுத்து முடிச்சிருந்தோம். ஐ மீன் எங்களுடைய பட்ஜெட் தான் அதுக்கு முன்னுக்கு ரெண்டு செயற்பட்டிருந்தார். முழு மாணவர்கள் ஒருங்கிணைப்போட இந்த விஷயத்தை சாத்தியப்படுத்தணும். அண்ட் வந்து முக்கியமாக ஸ்பான்சர்ஷிப் பற்றி சொல்லி ஆகணும். மெயின் ஸ்பான்சராக வந்து டான் டிவியும், கோ ஸ்பான்சராக கேம்ஸ் மற்றும் ஆர்பிகே இன்சூரன்ஸும் எங்களுக்கு அந்த உதவியை தந்தபடியால் தான் இவ்வளோ தூரம் செலவழித்து செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு.
இல்லை, உண்மையில் நீங்கள் குறிப்பிட்ட விடயம் வந்து அருமையான விடயம் தான். ஏன்டா இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நிறைய சுற்று போட்டிகள் இடம்பெறுது. அதில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு சுற்றுப் போட்டி, அதுவும் வணிக பீடத்தில் நடக்கிற சுற்றுப் போட்டி என்பது மிக பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஏன்னா நானும் ஒரு வணிக முகாமைத்துவத்தில் பட்டம் முடித்திருக்கேன். ஏன்னா முகாமைத்துவத்தை சார்ந்த துறையெல்லாம் நானும் இருக்கேன். பெருமையாக தான் இருக்குது. அது உங்களை அனுசரணை வழங்கிறதும் பெருமைக்குரிய விடயம் தான். அதை நீங்கள் நன்றி சொல்கிறதும் வந்து அவர்களை பெருமைப்படுத்தக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நன்றி உங்கள் தகவலுக்கு.
இந்த போட்டி நடத்துகிறதால வணிகம் மற்றும் முகாமைத்துவ பீட மாணவர்களுக்கு என்ன நன்மைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களோட 26ஆம் அணியினர், இது வந்து எங்களோட 26ஆம் அணியினரால் முன்கொண்டு செல்லப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. அதாவது எங்களோட 26ஆம் அணியினரை பார்த்து அது எங்களுக்கு பிறகு வார மாணவர்களும் இதே போல் செய்ய வேண்டும் என்றும் ஒரு கோஆர்டினேஷன், ஒரு ஒத்துழைப்பு கொண்டு வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை கொண்டு வருவதற்காக நாங்கள் முன்னின்று செய்கிறோம். அதே மாதிரி எங்களோட இந்த 26ஆம் அணியினருக்குள்ளேயே எவ்வளவு திறமையான வீரர்கள், அவர்களுக்குள்ளே இருக்கிற திறன்களை எல்லாம் வெளியில் கொண்டு வரோம். இதால் அவர்களுக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை, வேறு அவர்களின் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த மாதிரியான பாண்டிங் எல்லாத்தையுமே நாங்கள் இதுக்குள்ளே கொண்டு வரதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ நேற்று போட்டி நடந்தது, இன்றைக்கும் போட்டி நடந்தது, இதில் என்ன மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கு?
மழை காரணமாக சில அசாதாரண இதுகள் எல்லாம் இருந்துச்சு. மற்றபடி நல்லா எதிர்பார்த்ததை விட நாங்கள் இவ்வளோ காலம் செஞ்ச ஒரு ஒத்துழைப்புகள் அந்த இதுகள் எல்லாத்தையும் விட இந்த முறை நாங்கள் செய்கிற இந்த கிரிக்கெட் மேட்சானது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அந்த மாதிரி.
ஓகே, நன்றி.
நிரோஷன் விரைவாக அந்த பந்தை எடுத்திருந்தார். முறையற்ற பந்தா நடுவர்களின் கவனத்திற்கு. பரிஸ் துரத்தி சென்றிருந்தார், பந்தை ஏமாற்றி சென்றது. அது ஒரு அகலப்பந்து. எங்களது குருநகர் குறுஞ்சிட்டு கையினால் பந்து எடுக்காமல் காலினால் சொல்லிக் கொண்டிருந்தவர் சஞ்சய். மறுபடியும் நீங்கள் படியெடுப்பை நழுவ விட்டிருந்தீர்கள்.
வெளியில் நின்று பந்துகளை பிடிக்கும் நபர்களுக்கு பரிசு என்று நாங்கள் அறிவித்திருந்தோம். நீங்கள் 2 வாய்ப்பை தவறவிட்டிருக்கிறீர்கள்.
ආසටයි මේ
ஆட்டமிழந்து வெளியேறுகிறார் சர்வீசாரின்.
පරිස් පිටියෙන් ඉවතට ගියත් මාකටිං කණ්ඩායම එතෙක් මෙතෙක් ඊයේ දිනේ පුරාම තිබූ වාර්තාව අලුත් කරමින් ලකුණු 87ක් වාර්තා කරනවා. විශිෂ්ටතම ලකුණු ප්‍රමාණය එතෙක් මෙතෙක් ඊයේ දින උදෑසන පටන් පැවති තරඟ සියල්ලගෙන්ම වැඩිම ලකුණු.
தீவிர வணக்கம். இந்த போட்டி வந்து நீங்கள் பிளான் பண்ணபடி செஞ்சு கொண்டு இருக்கீங்க. ஆனால் ஓன்லேயும் வந்து சரிகள் பிள்ளைகள் என்று இருக்கும், எங்களுக்கு அது தேவையில்லை. இந்த போட்டியை நீங்கள் நடத்துகிற வரைக்கும், நடத்தி கொண்டிருக்கிற நேரம் வரைக்கும் என்ன இடர்களை நீங்கள் சந்திச்ச நீங்கள்
வணக்கம். உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறேன்னு சொன்னால் அதில் குறிப்பிட்ட பிரச்சனைகள் வரும், முரண்பாடுகள் வரும். அதெல்லாம் தாண்டி கொண்டு போகிறதான் ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்கமைக்கிறது. அப்போ நாங்கள் வந்து இதை வந்து ஒரு உண்மையாக ஒரு இடரண்டு எதிர்பார்க்கல, நாங்கள் இதை ஒரு அனுபவமாக தான் எதிர்பார்க்குறோம்.
என்னென்ன விடயங்கள் இடம்பெற்றது?
இப்போ நிகழ்ச்சி நடத்துகிறேன்டா உண்மையாகவே முழுக்க முழுக்க ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் என்ன, இப்போ ஒரு ஸ்பான்சர் எடுக்கிறதான். இப்போ ஸ்பான்சர் எடுக்கிறதுல வந்து நாங்கள் கன இடத்த கேட்டுனாங்க. கேட்குற இடத்த சில பேர் வந்து அரைவாசி காசு தருவாங்க, சில பேர் கொஞ்சம் காசு தருவாங்க. அப்போ இதில் வந்து உண்மையாகவே இந்த இதுக்கு வந்து ஸ்பான்சராக வந்து உண்மையாகவே DANTVக்கு நாங்கள் நன்றி செலுத்தணும். அவங்க வந்து முழு காசையும் தாரத்துக்கு எங்களுக்கு உடன்பட்டிருந்தவங்க.
ஓகே, அதை விட உங்களுக்கு மழை வந்து பயங்கர இடராக இருக்குது போல இருக்குது.
ஓமாம், என்னென்னு அதுதான் எங்களுக்கு சரியான. நாங்கள் நேற்று வந்து நல்லா நடத்தினாங்க. இப்போ நாங்கள் அதுதான் உண்மையாகவே விரந்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு நிகழ்ச்சியை இப்படி ஒழுங்கமைத்து செய்யக்க வந்து இவ்வளோ காசுகள் இப்போ நாங்களும் எங்களோட கஷ்டப்பட்டு செஞ்சு தான் நாங்கள் வந்து இதை ஒரு ஒழுங்கமைக்கிறோம். இப்போ வார சனி ஞாயிறுக்கு நாங்கள் இப்படி போகிறோம்னு சொல்லிக்க, இப்போ இதில் வந்து வெளி மாவட்ட ஆட்கள் எங்களோட சகோதர இனத்தவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஊருக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்க இது இதே மாதிரி கிராண்டாக செய்யலாம் போயிடும். இப்போ நீங்கள் நேற்று வந்திருந்தீங்கன்னா தெரியும், இதில் ஃபுல்லாக ஆட்கள் பெரிய ஒரு நிகழ்வு மாதிரி நடந்தது. இன்றைக்கு வந்து ஆட்கள் காலம் வந்து மழை பெஞ்சதால் அதான் மழை வந்தால் கஷ்டம்தானே.
இதில் நான் இன்னொரு விடயம் உங்களுக்கு கேட்க கொண்டு வந்தேன் என்னென்னா வந்து இப்போ சனி ஞாயிறும் வந்து நோமலாக உங்களுக்கு விடுமுறை தான். அப்படி இருந்தும் உங்களை வெளி மாவட்ட உங்களோட மாணவர்கள், உங்கள் நண்பர்கள் இந்த போட்டியில் பங்கெடுக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது?
ஓ, அது எங்களை வந்து ஒவ்வொரு இனங்களுக்கும் இடையில இருக்கிற ஒற்றுமையாக நான் கருதுகிறேன். என்னென்னு சொன்னால் நாங்கள் சொன்னதுக்காண்டி இந்த இவ்வளோ சிங்கள இனத்தவர்கள், எங்கள் சகோதர இனத்தவர்கள் நின்றுக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் நான் எங்களோட ஒரு நாங்கள் கதைச்சதுக்காண்டி அவங்க வந்திருக்கிறத நினச்சி நாங்கள் எங்களுடைய வே ஆஃப் டாக்கிங் அவங்களுக்கு எங்களுக்கு இடையில இருக்கிற வே ஆஃப் டாக்கிங் வந்து நான் பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, உண்மையில சந்தோஷமாக இருக்குது. இப்போ மகிழ்ச்சியாக நீங்கள்லாம் ஒன்றிணைஞ்சு செய்கிறது வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ பல மாற்றங்கள் இடம்பெற்று இருக்குது. அதில் எங்கள் ஒற்றுமைன்றது கட்டாயம் தேவை. வந்து நான் வேற்றுமையாக இருக்கிறதால இந்த நன்மையும் பயக்க போகிறதில்லை. ஆனால் உண்மையில் வெளி மாவட்டக்காரங்க நிற்கிறது, நீங்கள் சேர்ந்து ஒன்று விளையாடுவது, கலந்துரையாடுவது பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அது எங்களை அடுத்த தலைமுறைக்கான மாற்றமாக இருக்கும். உங்களோட பணிகள் தொடரட்டும். ஏன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்படியான விழாக்கள் செய்வது வந்து ஒரு பெரிய விடயம்தான். அதை நிறைய பேர் பார்ப்பினம். என்னாலே முடிந்த அளவுக்கு இதனை எங்களை DANTV ஊடாக கொண்டே செய்கிறேன். DANTV உங்களை அனுசரணையும் பண்ணியிருக்கு. பாராட்டுக்கள் உங்களோட பணிக்கு.
நன்றி அண்ணா. இது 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 போல் மேலும் எங்களோட DANTVயால் எங்களுக்கு வந்து கணக்கு உதவிகள் இது தரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். செய்த உதவிக்கு நன்றி.
සුමිහිරි පානේ පදමට ගාලා හෙට මැරුණා හිතට සැපයි අද ජොලි කරලා. සුමිහිරි පානේ පදමට ගාලා හෙට මැරුණත් හිතට සැපයි අද ජොලි කරලා. අර නොකා නොබී ලෝභකමට වස්තු සොයන්නේ මැරුණ දාට කොපින් එකේ අපි ගෙනියන්නේ.
இந்த போட்டியில் வந்து பல நன்மைகள், சில இடர்கள் வந்து காணப்படுது. அதில் மழை வந்து முக்கியமாக காணப்படுது. அப்படி இருந்தும் இந்த பீடங்களில் வணிகம் மற்றும் முகாமைத்துவ பீடங்களில் கல்வி கற்கிற மாணவர்கள் வந்து இங்கே வந்து நின்று இந்த போட்டிகளில் பங்கெடுக்கணும். இந்த விடுமுறை, பெரிய விடுமுறை வந்தால் கூட அதனை கருத்தில் கொள்ளாமல் இந்த போட்டியில் பங்கெடுக்கிறது வந்து இந்த ஒற்றுமையை காட்டுது. இதிலிருந்தே எங்களுக்கு புரியும் வந்து நாட்டில் நிறைய மாற்றங்கள் இடம்பெற்றுதான் இருக்கின்றது. நாங்கள் நிறைய விடயங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறோம், இளம் சமுதாயத்தினை மாற்றி கொண்டிருக்கிறோம் என்று தெரிய வருகின்றது. இந்த வழிப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னொரு வழிப்போ உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிப்போக்கன். நன்றி, வணக்கம்.